அமைப்பு. அது எந்த லக்னத்துக்கு இருந்தாலும் ஓகே தான், தப்பில்லை. ஆனா ரிஷப லக்னத்துக்கு மட்டும் அந்த ஐந்தாம் இடத்துல நீசம் அப்படிங்கிறது மட்டும் அது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஸோ அதை தவிர்த்து மீதி எல்லா இடத்துலையும் ஓகே அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்ல கல்வி, ஒரு இசையில ஒரு தேர்ச்சி, இந்த பரதநாட்டியம் டான்ஸ் ஆடுறது, அதுலயே வந்துட்டு ராகோட சேரும்போது வெஸ்டர்னு, ஹிப்ஹாப்பு, ஜால்சா அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டான்சஸ் எல்லாம் ஆடுறதெல்லாம் பண்ணுவாங்க. கேது வந்து வரப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல ஒரு கலைகள்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கலைகள்ல வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டு போய் வாழ்க்கையில வந்துட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து போற மாதிரி போவாங்க. அதுல யோகாலே வந்துட்டு நிறைய யோகாசெல்லாம் இருக்குது. அது வந்துட்டு சுக்கிரன் கேது கனெக்ஷன் ஆகிறப்போ அது முடியும். இது ஒரு நல்ல அமைப்பு. ஐந்தாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது ரொம்ப அருமையான அமைப்பு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுல மந்திர உபதேசம் கிடைக்கப்பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம்னா ஆக்சுவலா சுக்கிரனும் ஒரு வகையில வருவார். என்ன காரணம் அப்படின்னா ஒரு அசுரகுரு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா வந்துட்டு அந்த ஜோதிடங்கிற வித்தையும் வந்து கண்டிப்பா கத்துக் கொடுக்கறதுக்கு சுக்கிரன் வந்து உதவி புரிவார். இன்ஃபேக்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் நிறைய பேர் ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பாங்க. அது குரு பார்த்துட்டு இருந்திருப்பாரு. ஒன்பதாம் பார்வையாவோ இல்லாட்டி ஐந்தாம் பார்வையில கனெக்ட்ல இருப்பாங்க. ஸோ ஜோதிடம் கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இவங்க வர கிளைண்ட் கிட்ட இவங்க பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா பேசினாலே பாதி பேர் அப்படியே அவங்களோட நம்பிக்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே துளிர் விட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு இனிமையா பேசி நம்பிக்கையான ஆறுதல் வார்த்தையெல்லாம் பேசி அப்படியே வேற லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. சூப்பரா பேசுவாங்க இந்த ஐந்துல சுக்கிரன் இருக்கிறவங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா, இது வந்து ஒரு உபஜயஸ்தானம், கடன் நோய் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல சுக்கிரன் உட்காரப்போ என்ன ஆகும்னா கடன் வாங்குவாங்க, எல்லாமே லக்ஸரி கடனா இருக்கும். எப்படின்னா வந்துட்டு சும்மா இல்லை, ஒரு சின்ன ஒரு ஜாக்கெட் பிட்டு தைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு நாற்பதாயிரம் செலவு பண்ணேன் அப்படிங்கிற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அது சில ஜாதகங்களை பார்த்தப்ப நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா ஒரு கார், என்ன சொல்றாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு ஹைஃபை எண்டுக்குள்ள கொடுக்கறதுக்காக கடனை வாங்கி செலவு பண்ணி அந்த காரை வாங்குவாங்க. இது என்ன சார் நீங்க இது லோ பட்ஜெட் மாடலே மினிமம் பட்ஜெட் மாடலே கண்டிப்பா அந்த காரை வாங்கணுங்கிற எண்ணத்தை வந்து கொடுத்து விடுவார். அட் the same time என்னன்னா வந்துட்டு நண்பர்களுக்காக வந்துட்டு கடனை வாங்கி கொடுத்து அவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக இது பண்ணுவாங்க. என்ன சார் இதுல நண்பர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆறாம் இடம் அப்படிங்கிறதுக்கு ஏன் கே சொல்றீங்க? ஏன்னா அந்த ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காக நல்லா தாராளமா விரயம் பண்ணுவாங்க சுக்கிரன். ஸோ இது ஆறாம் இடத்துக்கு உண்டான விஷயம். அதே சேம் டைம் கடன் வாங்கும்போது வந்து பாத்தீங்களா, அந்த கடன் கொடுக்குற கடன் கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு சந்தோஷமா நீங்க கேட்குற இன்ட்ரெஸ்ட் வந்து நான் கூடவே கொடுக்குறேன், எனக்கு அர்ஜென்டா இப்பயே கொடுத்துரு. ஏன்னா சுக்கிரனுங்கிறது இம்மிடியட் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற டைப்பு. இன்னைக்கே ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தாலும் அடுத்த நாளே செலவு, அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள்னா அது ஆறாம் இடத்தை சுக்கிரன் இருக்கிறப்ப ஜம்முன்னு செஞ்சிருவாங்க. ஆனா பன்னெண்டாம் இடத்தை நோக்குவார் இல்லைங்களா? அந்த சுக்கிரன் பாரு பன்னெண்டாம் இடம் ஜம்முன்னு செலவு பண்ணிடுவாங்க. அது எப்படி வேணாலும் செலவு பண்ணுவாங்க இவங்க. அது வயதுக்கு தகுந்தாப்புல இது மாறிட்டே போகும். அடுத்தது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற அமைப்பு. இது என்ன சொல்லுவாங்கன்னா ஏழாம் இடத்தில், அதாவது கலசர ஸ்தானாதிபதி கலசர ஸ்தானாதிபதி காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஒரு சிக்கல் தான். பட் ஆனா அந்த இடத்துலயே வந்துட்டு ஒரு சனி தொடர்போ இல்லாட்டி ஒரு குரு பார்வையோ இல்லாட்டி சந்திரன் பார்வையோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். லைஃப் ஓரளவுக்கு நல்லபடியா இருக்கும். வைஃப் வந்து பேரழகியா இருப்பாங்க. அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து நிறைஞ்சிருக்குங்கிறது அர்த்தம். ஸோ அந்த அழகு ஆபத்தா எப்படி வேணாலும் மாறி போகும். ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும் இவங்க. அழகை வந்துட்டு பண்றதுக்காக வந்துட்டு அநியாயத்துக்கு செலவும் செய்ய வைப்பாங்க. உண்மையில அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையா தான் போயாகணும். ஏன்னா அவங்க கேட்குற காஸ்டியூம்ஸ் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியா தான் இருக்கும். பட் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா இது வந்துட்டு ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தா வேற மாதிரியும், ஆஹ் நட்பு பெற்ற நிலையில இருந்தா வேற மாதிரியும், நீசம் பெற்ற நிலையில இருந்தா மாதிரியும் ஒரு இடத்துக்கு தகுந்தாப்புல மாறிட்டே போயிடும். So whatever it is based on லக்னாதிபதியோட பலத்தை பொறுத்து தான் வந்துட்டு இது எல்லாமே முடிவு செய்யும். ஓகேங்களா? அடுத்தது எட்டாம் இடத்துல.